அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. எங்கள் ஆயுசு நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைய நீர் கிருபை செய்யும். காலை முதல் இரவு வரை உம்முடைய கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை வழி நடத்தும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும். எங்களின் போக்கையும் வரத்தையும் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். என்னை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து ஒவ்வொரு நொடியும் என்னை நினைத்து கொண்டு இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை அப்பா என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எனக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நான் எப்பொழுதும் உம்முடைய அன்பை, உம்முடைய கிருபையை, நீர் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்கத்தக்கதான நாவை தாரும். தாவீதை போல நாங்கள் எப்போதும் உம்மை துதிக்கவும், உம்முடைய துதி எப்போதும் எங்கள் வாயில் இருக்கவும் துதியின் ஆவியை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்ற வார்த்தை நிமித்தம் என் வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவாக்கி நடத்தும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். உடைந்த பாத்திரமாக இருக்கும் என்னை மீண்டும் வணைந்து கொள்ளும். என் பாத்திரத்தை நிரம்பி வழியும்படி செய்யும். நான் உமக்கென்று உபயோகப்படும் பாத்திரமாய் இருக்க வேண்டும். என் வாழ்க்கையில், என் தொழிலில், என் படிப்பில் நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் என்னுடைய குறைவுகளை நிறைவாக்கி நடத்தும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை ஒருபோதும் யாரிடமும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அனுதினமும் எங்களை நடத்தி வருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்க்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஏழ்மையை மாற்றி அநேகருக்கு எங்களை அதிகாரியாக ஏற்படுத்த போகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் எளிமையும் சிறுமையும் கண்ணோக்கி பார்க்கிறவரே, எங்கள் வாழ்க்கையை மாற்றி பிரகாசமாக மாற்றும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் யாரிடமும் கையேந்தாதபடிக்கு எங்கள் கரங்களை கொடுக்கும் கரங்களாக மாற்றி தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.